அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலை எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்களினுடைய ஆவணி மாத பலன்கள் தாங்க. இந்த ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கட்டும், எவ்வளவு சிறப்பாக அமைய போகுது, இல்லை எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டாகக்கூடிய காலம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மிக தெளிவாக வந்து போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செவ்வாயினுடைய அருளால் இனி நீங்கள் வந்து தொட்டதெல்லாம் வந்து சிறப்பாக அமைய போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி அப்படிங்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறாரு. இது வந்து ஒரு விசேஷமான அமைப்பாக இருக்குது. குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விசேஷமான நிலை அப்படின்னே சொல்லலாம். புதனில் வந்து குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இதெல்லாம் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பு மூலியமாக வந்து ரொம்பவே சிறப்பான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது அப்படிங்கிறது நல்ல மாற்றங்களை வந்து தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறந்துருச்சு. இந்த ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் வந்து காத்திருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் கூட வே வெறும் வேகமாக வெகும் வேகமாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் மனதில் புது திட்டங்களும் உருவாக போகுது. புதிய தொடர்புகளால் நன்மை உண்டாகும். வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு இதெல்லாம் வந்து உங்களை விட்டு அகலப்போகுது. மனசஞ்சலம் தீரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். பகைகள் தொல்லை தராமல் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் வியாபாரம் செய்பவங்களாக இருந்தீங்கன்னா தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் தாமதமாக இருந்தாலும் பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூரில் தங்குறதுக்கான அவசியம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவங்களுடைய இருப்பவங்களோட கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மனைவி குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் கூட உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த கவனம் தேவை. வயிறு தொடர்பான நோய் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு மிக முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமாக அதிக உழைப்பினாலும் நீங்கள் அதை வெற்றிகரமாக செய்து முடித்து லாபத்தை ஈட்டுவீங்க. வெளியூர் பயணம் செல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் எதிலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
மொத்தத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அமோகமான மாதமாக வந்து இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பெரும்பகுதியான நாட்களில் வந்து பதினோராம் இடத்துலையே ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாரு. ஆறு மாதத்துக்கு முன்பு நீச்சம் போன்ற நிலைமைகளில் பல்வேறு பாதிப்புகளை தந்து அந்த இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து படிப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆறு மாதத்துக்கு முன்பு இருந்த மன கஷ்டம் உங்களுக்கு இப்போது இருக்காது. அந்த சமயங்களில் ராசிநாதன் பலவீனமாக இருந்தார். அதனால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. இனிமே வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகுது. ராசிநாதன் பதினோராம் இடத்துல பலமாக இருக்கிறது. தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. பதினோராம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷம் உண்டாகும். எட்டில் குரு மறைஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய இரண்டாம் இடத்துல இரண்டாம் வீட்டையே குரு பார்க்கறதுனால எதிர்பாராத விஷயங்களில் உங்களுக்கு பண வரவு வந்து உண்டாக போகுது. நாலில் ராகு இருக்கிறாரு. அம்மாவால் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மாவிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதல்ல கொஞ்சம் அவர்கள்ட்ட சண்டை போட்டுவிட்டு பின்னர் இணக்கமாக செல்லக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். தொலைதூரத்தில் இருப்பவங்களுக்கு தாய் சார்ந்த கவலைகள் ஏற்படும். ஆனால் நான்கில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால பெரிய சாதகமற்ற தன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. சிலருக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். முதல் திருமணம் தோல்வியில் முடிந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் என்பதில் மிகுந்த பயத்துடன் இருப்பீங்க. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. வாழ்க்கையை பற்றிய எதிர்பார்ப்பில் மிகுந்த பய பயத்துடன் இருப்பவங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். இரண்டாம் திருமணம், தொழில்துறை என அனைத்தும் நல்லபடியாக உங்களுக்கு அமையப்போகுது. எல்லாவற்றையுமே தைரியமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனபலம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. பெரியவர்களுக்கு கடன் நோய் விலகுவதற்கான யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருந்த கடனை வந்து அடைப்பீங்க. நோய்களை எல்லாத்தையும் குணப்படுத்துவீங்க. மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சந்தோஷத்திற்கு குறை குறைச்சல் இருக்காது. சூழல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பணிக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் வந்து தங்களினுடைய பணி கூட பணி பணியாற்றக்கூடிய சக ஊழியர்கள் கிட்ட பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுடைய உடைமைகளையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். கணவன் மனைவிடையே வந்து பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படலாம்.
அனுஷம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் ஆலய தரிசனம் வந்து ஒரு மனதை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அம்சத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். இது வந்து நீண்ட நாளாக தடைப்பட்டிருந்த ஒரு நல்ல விஷயம் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லுவேன். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வந்து உங்களுடைய சாமர்த்தியத்தால் வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாக போகுது. மனதிற்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி வந்து உங்களுக்கு ஒன்று வந்து சேரப்போகுது. கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சுபகாரியங்கள் நடத்துறது, அந்த சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் வாரிசு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் சிறு சிறிதாக அடைபட தொடங்கக்கூடிய காலகட்டம். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். நீங்கள் நிதானத்தை கடைபிடிச்சி எதையுமே எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து நவகிரகத்தால் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மையும் உண்டாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பத்தொம்போது, இருபது, செப்டம்பர் பதினைந்து, பதினாறு இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.